எல்லாருக்கும் எடுக்க கொண்டாந்து தலை கொண்டாந்து ஒருத்தரும் போட்டுக்கலாம் கண்டிப்பா.
எடுத்துக்கோங்கய்யா, விலைக்கெல்லாம் வேணாம், நீங்கள் சும்மா கொண்டு போங்க, எத்தனை வேணாலும்.
அட்ரஸ் அவ்வளோதானே?
ஆமாம்.
ஆமாம், மொட்டை.
போடு. அறுநூத்தி இருபத்தஞ்சு நூற்றி ஆறு மேலூர் அறுநூத்தி இருபத்தஞ்சு நூற்றி ஆறு போடு. அதுக்கு தான் நீ எழுதுன்னு சொன்னேன்.
சரி, ரைட் ரைட்டா, கொண்டாங்கய்யா.
அவர் என்னைக்கு எழுது?
சொல்லு இல்லையா?
தொழில் சும்மா தான் இருக்கு, பொண்ணு வீட்டில் தான் இருக்கு.
வீட்டில் இருக்காரு.
விவசாயம்
நீங்கள் போடுங்க, ஆ விவசாயம் போடலாம். வேற என்ன வாங்க.
சைனம் சந்தா கட்டிடுறீங்களா ஐயா?
கட்டிட்டுங்க.
திருச்சிற்றம்பலம். பேருபதேசம். ஸ்ரீமுக வருஷம் ஐப்பசி மாதம் ஏழாம் நாள் புதவாரம் பகல் எட்டு மணிக்கு. திருச்சிற்றம்பலம். பேருபதேசம்.
என்று வருமா இறைனே என்போரே. குன்றுமலர் வெண் மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாத உற்ற கலை அனைத்து உணர்ந்தோர் வருக. ஒன்றிரண்டு இகழும் பரமானந்த குரு இயல்பே வருக. என்பார் அவை இறைவா வருக என்போர்பால் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கனிவே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் உரிகின்ற கனிவே வருக.
கலைமதியே வளம் செழிக்க வடபதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் என்னும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மதுரை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் இன்றைய இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று பொதுக்குழு கூட்டம் கூடியிருப்பதால் மூத்த சன்மார்க்கியர் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஐயா ஜவஹர் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன். ஹரிகோவிந்தன் ஐயா அவர்கள், சந்திரமோகன் ஐயா அவர்கள், சந்திரசேகர் ஐயா அவர்கள், பி ஆர் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள்,
அண்ணே, இன்னும் ரெண்டு சே- பின்னாடி ரெண்டு சேர் போட சொல்லுங்க. ஒரு ரோ.
நிகழ்வை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா பாடுங்க. ஜெகநாதன் ஐயா, ஜெகநாதன் ஐயா ஒரு பாட்டு பாட்டுருங்க, ஒரு பாட்டு பாடுங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம்.
ஜோதி அருட்பெரும் ஜோதி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சரணம் சரணம்.
சாகா கல்வி கரை கண்ட சதுராவர்க சாந்தமெனும் தவக்கலையை உடுத்த வந்த தலைவாவர்க சற்குணக்கே வேகாக்காலை விளம்ப வந்த விபுவே வருக வெறிவிளக்காம் வெண்பா உரைத்த தவத்தலைமை வேந்தே வருக வியநிலத்தில் பாகார் மொழியார் பற்றறுத்த பரமே வருக பட்டிரகை பாரில் எவர்க்கும் படபிரிக்கும் பாங்கே வருக பல்காலும் வாழ்வார் தெய்வ வளர்ப்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனும் ஓர் மாணிக்க மணியே வருக வருகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கொல்லா விரதம் வலயமெல்லாம் தோன்றுக. என்னாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லார் தனையே ஏத்து. திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம் சரணம். அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே. அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே. அருள் அமுதே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே. இருள் கனிந்தன் குலமுழுதும் இடம் கொண்ட பதியே. என் உயிரே என் அறிவே எனக்கினிய உறவே. மருள்கனிந்த மாமணியே மாற்றறியா பொன்னே. மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா எனக்கே. தெருளளித்த திருவாளா நாண உருவாளா. தெய்வ நடத்தரசே நான் செய்மொழியேற்றருளே செய்மொழியேற்றருளே நான் செய்மொழியேற்றருளே. திருச்சிற்றம்பலம்.
மதுரை மாவட்ட சன்மார்க்க சங்க துணைத் தலைவருமான ஐயா சங்கரன் ஐயா அவர்கள் தொகுப்புரை வழங்குவார்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயற்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் அணையேத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் என்போமே. துன்று மலர் எம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகலந்து சும்மா சுகம். ஆன்மநேய பெரியவர்களே, தாய்மார்களே, சன்மார்க்க சீலர்களே, தெய்வ நெறியாளர்களே, இங்கு நமது மதுரை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் சார்பாக ஒன்று நாலு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் முப்பத்தொன்று மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது வரை உள்ள சங்க வரவு செலவு கணக்கு விவரம் பற்றிய அடங்கிய விஷயங்களை இங்கு நாங்கள் விவாதிக்க உள்ளோம். அதை பற்றிய விவரங்களும் அறிவிக்கப்படும். அதில் விருப்பமுள்ளவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கு எழுப்பலாம். மற்றும் நமது இந்த சங்கத்தின் முன்னாள் மாவட்ட தலைவர் அறிவேந்தன் ஐயா அவர்களும், முன்னாள் மாவட்ட தலைவர் நமது ஜவஹர்லால் ஐயா அவர்களும், முன்னாள் செயலாளர் திரு கே சுப்பிரமணியன் ஐயா அவர்களும், நமது அயோத்தி சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு விழுந்து உள்ள அன்னையா முருகேசன் ஐயா அவர்களுக்கும் இதர தாய்மார் பெரியவர்கள் அனைவருக்கும் நமது மதுரை மாவட்ட சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று உளங்கனிந்த நன்றியும் வந்தனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து தரும்படி நமது மதுரை மாவட்ட சன்மார்க்க சங்க தலைவர் எம் பெருமாள் ஐயா அவர்கள் அவர்களை இப்பொழுது தலைமை தாங்கி ஏற்றுத் தரும்படி அன்புடன் பணிக்கிறேன்.
இதோ வாம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
வாங்க, நல்லா இருக்கேன்.
மதுரை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் சார்பாக
சவுண்டு கேட்கலையா? சவுண்டு கேட்கல. ஆ இப்போ கேட்க.
மதுரை மதுரை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் சார்பாக எங்களை தேர்ந்தெடுத்த அனைத்து மூத்த சன்மார்க்கர்களுக்கும் அனைத்து சன்மார்க்க உள்ள குடும்பங்களுக்கும் இன்றைய தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றுவதற்காக பொதுக்குழு கூடியிருக்கோம். அந்த பொதுக்குழுவில் நமது பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான வரவு செலவு கணக்கை அறிவிப்பதற்கு பொருளாளர் அறிவிப்பாங்க. அதில் உங்களுக்கு சந்தேகங்களை கேட்கிறவங்க கேட்கலாம். அது போக மற்ற தீர்மானங்களை ஒவ்வொன்றையும் உங்களுடைய ஆதரவை இதுவரைக்கும் நிதி உதவி கொடுத்தது போல் இன்றும் பல கருத்துக்களை முன்வைக்க வேண்டியிருக்கு. முதல்ல நிதி அறிக்கையை அறி வரவு செலவு கணக்கை பொருளாளர் அறிவிப்பாங்க. மற்ற ஒவ்வொரு தீர்மானங்களுக்கும் உங்கள் மனதில் கருத்துரை வழங்கி இதுபோல் ஆதரித்து எங்களுக்கு பணி சுமையை கொடு பணியை கொடுத்தது போல் இன்னும் பணி சுமை சுமக்க இருக்கும். எங்களோட நீங்கள் பக்கபலமாக இருந்து ஆலோசனை தருமாறு அன்போடு பொறுமை காத்து எங்களுக்கு அறிவுரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போதைக்கு இப்போது
பொருளாளர் ஐயா வரவு பாஸ்கர் ஐயா வந்து வரவு செலவு கணக்கு அறிவிப்பார்.
ஹலோ. ஜோதி அருட்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்றைய தினம் நமது மதுரை மாவட்ட சங்க சன்மார்க்க சங்க பொதுக்குழுவானது கூடியிருக்கிறது. இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும், இந்த பொதுக்குழு பொதுக்குழுவிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் உறுப்பினர்களுக்கும் சன்மார்க்கிகளுக்கும் எனது அன்பான வணக்கங்களை உரித்தாக உரித்தாக்குகிறேன். பொருளாளர் பொருளாளர் என்ற முறையிலே மதுரை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் சத்திய சங்கத்தின் ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபதாம் ஆண்டுக்கான வரவு செலவு இப்பொழுது உங்கள் முன் சமர்ப்பி வரவு இனங்களாக உறுப்பினர் முதல் முதலாவது ஒன்று உறுப்பினர் சந்தா முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ரெண்டாவது நன்கொடை ஆறாயிரத்தி முந்நூற்றி ஏழு, கட்டிட நிதி பத்தொம்போது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு, இதர வரவுகள் நானூற்றி தொண்ணூற்றி மூன்று அறுபத்தி ஏழு, சிண்டிகேட் வங்கி திருப்பாலை கிளையில் உள்ள நமது வங்கி கணக்கு பணம் எடுத்தது ஏழு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது ரூபா அறுபது பைசா. வள்ளலார் வருவிக்க உற்ற திருநாள் வரவு பதினேழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. வர வேண்டிய அனாமத்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு, கொடுபட வேண்டிய அனாமத்து எட்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி நூறு ரூபாய். ஆக மொத்த வரவுகள் முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு பைசா. ஆரம்ப இருப்பு இல்லை. ஆக மொத்தம் முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா மொத்த வரவு. செலவினமாக செலவினமாக வர வேண்டிய இனங்கள் வடலூரில் உள்ள சங்க இடத்தில் தர்மசாலை கட்டிடம் கட்ட கட்டுமான செலவு இருபது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபா. இதர செலவுகள் இருபது இருபதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தொம்பது ரூபா அறுபது பைசா. வள்ளலார் வருவிக்க உற்ற நாள் விழா செலவு பதினாறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. பாத்திரங்கள் வாங்கியது ஆறாயிரத்தி நூறு. சிண்டிகேட் வங்கி திருப்பாலை கிளையிலிருந்து பணம் செலுத்தியது, சங்கம் மூலம் பணம் செலுத்தியது ஏழு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் அறுபத்தேழு பைசா. வர வேண்டிய அனாமத்து இருநூத்தி நாற்பது எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு, விடுபட வேண்டிய அனாமத்து ஏழு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி நூறு. ஆக மொத்தம் முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி ஏழு பைசா. இருநூறு ரூபாய். ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க. வர வேண்டியதுன்னா நம்ம பணத்தை வந்து பணத்தை வந்து நம்ம இங்கேருந்து வசூல் பண்ணி அனுப்புகிறோம். செலவு பண்ண பிறகு தான் அது நம்ம வவுச்சர் எழுத முடியும். அதை வந்து ஒருத்தர் பேரில் அனாமத்துன்னு போடணும். இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுன்னா, தலைவர் அங்கேருந்து கட்டடம் கட்டி கொடுத்தாங்க. நம்ம ஒரு லட்ச ரூபாய் இங்கேருந்து அனுப்புகிறோம் பேங்க்கில். பில்லு கொடுத்த பிறகு தான் நம்ம வந்து அதை கணக்கில் ஏற்ற முடியும். அது வரையிலும் அவர் பேரில் அனாமத்தில் இருக்கும்.
ரெண்டு அனாமத்து போட்டிருக்கீங்க. இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா ஒரு அனாமத்து போட்டிருக்கீங்க.
இருபத்தி நாலாயிரத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் இருபத்தி நாலாயிரம்.
ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி
அதே மாதிரி அதே மாதிரி என்னன்னா, நீங்களே இருக்கீங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா நாலு பேர்த்த வசூல் பண்ணிட்டு கணக்கை என்கிட்ட கொடுக்காம நீங்கள் போய் அங்கே செலவழிச்சிடுறீங்க மண்டபத்தில். அப்போ அது வரையிலும் அந்த கணக்கு வந்து எனக்கு அனாமத்தில் தான் இருக்கு.
முடிஞ்ச பிறகு கேட்கலாம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பேரன்புள்ள பெரியோர்களே, இப்பொழுது ஹலோ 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 இப்பொழுது நமது சங்கத்தின் வரவு செலவு கணக்குகளை வாசிக்கிறார்கள். அந்த கணக்கை வாசிக்கும் பொழுது எல்லோரும் அதை கவனித்துக் கொண்டு ஒரு டிக்கெட் அடிச்சு வச்சுக்கோங்க.
கடைசி.
இந்த இடத்துல இந்த இதுன்னு சொல்லி கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அப்புறம் கேள்வி நேரம் வரும் பொழுது அதை சுட்டி கேட்கலாம். இப்போ வாசிக்கிறத தடங்கல் பண்ணாமல் வாசிக்க சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து. செய்யலாமா?
செலவுகளை உங்கள் முன் வாசித்திருக்கிறேன். வேண்டுமானால் காலம் டிக்கெட் வங்கி திருப்பாலை கிளையில் நம்ம சங்க கணக்கு கணக்கு எண் கொடுத்துருக்கோம். கணக்கு வந்து ஆரம்ப இருப்பு சங்கத்தில் நம்ம புதிய நிர்வாகிகள்கிட்ட பழைய நிர்வாகம் ஒப்படைக்கிற போது பதினெட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா இருந்ததுங்க. வங்கியில் பணம் செலுத்தியது ஏழு முப்பத்தெட்டு முந்நூற்றி பன்னிரெண்டு அறுபத்தேழு, மொத்தம் ஏழு ஐம்பத்தாறு ஐநூற்றி முப்பத்தாறு நாற்பத்தொம்போது. வங்கியில் பணம் எடுத்தது ஏழு எண்ணூற்றி பத்தொம்போது ரூபா அறுபது பைசா. கடைசி இருப்பு கடைசி இருப்பு ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறு ரூபா எண்பத்தொம்போது பைசா.
வங்கி கட்டிடம் கட்டுமான செலவு விவரம். பூமி பூஜை விழா செலவு ஆயிரத்தி இரநூறு, என்ஜினியர் பிளான் மூவாயிரத்தி இரநூறு, இயந்திர வாடகை ஒன்பதாயிரம், தற்காலிக மின் இணைப்பு பெற ஒன்பதாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு, பொருட்கள் வைக்க செலவு அமை செட்டு அமைக்க பதினாறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, கட்டிடம் மார்க் செய்ய அறுபத்தஞ்சு ரூபாய். மொத்த கட்டிடம் கட்டுமான செலவு முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபது வரையிலும் இருபது லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாய். இதர இதர செலவுகள் வந்து இருபதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தொன்பது ரூபாய் அறுபது பைசா. அவ்வளவுதான். இந்த நிலையில உங்களுக்கு நான் இந்த வரவு செலவை சமர்ப்பிக்கிறேன். உறுப்பினர்களும் எல்லா நண்பர்களும் இதை ஏற்று விவரம் விவரம் கேட்டால் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதனை ஏற்று அங்கீகரித்து கொடுக்கும்படி இந்த பொதுக்குழுவை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சந்தேகம் இருந்தால் கேட்கலான்னு சொல்லு. சந்தேகம் இருந்தால் சொல்லிட்டீங்கல்ல, அதான் அதான் கேட்டுக்கங்க.
முதல்ல சொல்லிட்டு தான் அங்கீகரிக்க கேட்க போய்க்கணும்.
லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரத்தி நூறு ரூபாய். அதற்கு தகவல்
சரி,
இல்லை, நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
எந்த எந்த வரவா செலவா?
நம்ம ரெண்டாம் பக்கத்துல ஆறு ஏழு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா ஒன்று போட்டிருக்கீங்க.
சரிங்க சரிங்க.
ரெண்டாவது ஒன்று போட்டிருக்கீங்க, கொடுக்க வேண்டிய அனாமத்துன்னு போட்டு ஏழு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம்.
விளக்கம்லாம் எனக்கு இந்த ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு சுருக்கமாக நான் சொல்லிக்கிறேங்க. இது வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்றேன். உங்ககிட்ட இருந்து நான் பணத்தை வாங்கிட்டு போயிருக்கேன். பணத்தை வாங்கிட்டு போய் அந்த ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போய் செலவு பண்ணுறேன். அப்போ நீங்கள் இதை கொடுக்குற போது நான் உங்களுக்கு கொடுக்கணும். சங்கம் வந்து கொடுக்க வேண்டிய கடமை, அது வந்து கொடுபட வேண்டிய அனாமத்து. ஒரு லட்ச ரூபா பால் பாலமுருகன் அனாமத்து கொடுபட சங்கம் கொடுபட வேண்டிய அனாமத்து. சங்கத்துக்கு கொடுக்குறீங்க கைமாத்தா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கொடுக்குறீங்க. திருப்பி நாங்கள் கொடுக்குற வரைக்கும் கொடுக்குற போது டியூ பை செலவு வரும். ஆனால் கொடுபட வேண்டிய அனாமத்து வரவுலையும் வரும், செலவுலையும் வரும். இது வந்து சரிகட்டு பதிவுன்னு சொல்லுவாங்க.
அது மொத்த ரெண்டாவது வந்து மொத்த செலவுல வந்து அதை இணைச்சிருக்கீங்க.
அட்ஜஸ்ட் எனக்கு இது எடுத்துருவாங்க சார். இதை வந்து ஆடிட்டே எடுத்துருவாங்க. மொத்த செலவு வரும்ல, கணக்குல இருக்கணும்ல. நீங்க பாலமுருகன் கொடுக்குறீங்கன்னா நான் பாலமுருகன் தான் கொடுக்குறேன். நான் சங்கம். ஒரு நிமிஷம் கேளுங்க பாலமுருகன், நான் விளக்கம் சொல்றேன், ஏற்றுக்கிட்டு அப்புறம் என்ன சொல்லுங்க. ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க, பாலமுருகன் நான் வாங்கியிருக்கேன். அப்ப நான் என்ன சங்கம், நான் சங்கத்துக்கு கொடுக்குறேன். அப்ப நான் சங்கத்துக்காக சங்கத்துக்காக வாங்குறேன். சங்கம் கொடுக்க வேண்டியது ஒரு போட்டிருக்கு. அது வாழ பாலமுருகன் அனாமத்து வரவு ஒரு லட்சம் கொடுக்க வேண்டியது சங்கம் கொடுக்க வேண்டியது எழுதி திருப்பி உங்களுக்கு கொண்டு வருவீங்க. பணம் உங்கள்கிட்ட இருபது முப்பது ஐம்பது.